இது இந்தியா லெவலில் நடந்த மாடலிங் ஷோ ஜிஎம்ஐ மிஸ்டர் இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ன்ற ஒரு காம்படிஷனில் நான் தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி ஸோ கிராண்ட் வின்னர் ஆகியிருக்கேன். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து பூனேல வந்து ஃபிஃப்டீன்த் வந்து கிராண்ட் ஃபினாலேவே நடந்தது. அதில் தேர்ட்டி பார்ட்டிசிபென்ட் பண்ணதில் அதில் நான் வந்து ஒன் ஆஃப் the main பார்ட்டிசிபெண்ட்டாக கலந்துட்டு தமிழ்நாட்டிலேருந்து ஸோ கிராண்ட் வின்னர் ஆகியிருக்கேன்.
Yeah, yeah.
நீங்க தான் வின்னர் சொல்லுங்க.
Yeah, I'm the only winner in India.
winner நீங்க.
So எத்தனை பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, என்னென்ன நடந்துச்சு?
இது வந்து மொத்தமாக தேர்ட்டி மெம்பர்ஸ் வந்தாங்க. ஸோ ஓவரால் இந்தியாவிலேருந்து நாகாலாண்டு, ஸோ அது மாதிரி எல்லா சிட்டிலேருந்துமே வந்தாங்க ஆக்சுவலி. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து நான் ரெப்ரசன்ட் பண்ணி so I won the title. புரியல.
இதுக்கப்புறம் என்ன?
இதுக்கப்புறம் என்ன அப்டேட்?
ஆஹ் இதுக்கப்புறம் என்னென்னா நான் இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி ஸோ இன்டர்நேஷ்னலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அதுக்கு வந்து இன்னொரு five to six month time இருக்குது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக. எனக்கு ஆக்சுவலி கேட்கல.
கவர்மெண்ட் ஹெல்ப்
கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்களா, இல்லை எல்லாமே அவங்க
இல்லை, இதுக்கு எதுவும் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்ப் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் போகும்போது கண்டிப்பாக கவர்மெண்ட் கிட்ட சப்போர்ட் கிடைக்கும்னு நம்புகிறேன்.
என்ன மாதிரி எதிர்பார்ப்பு?
ஆஹ் என்ன மாதிரின்னா, ஸோ எங்களுக்கு ட்ராவலிங்க்கு, தென் எங்களுக்கு அந்த ட்ரைனிங் டைமில் செலவாகிற, அப்புறம் காஸ்டியூம்ஸ்க்கு, ஏன்னா இது வந்து மாடலிங்கிறதுனால நிறைய காஸ்டியூம்காக செலவாகும். தென் அந்த மாதிரி விஷயங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து சப்போர்ட் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
எந்தெந்த ஸ்டேட் சொல்லுவாங்கன்னா, என்ன ஸ்டேட் ரொம்ப காம்படிஷனாக இருக்கும்?
ஆஹ் எல்லாமே மகாராஷ்டிரா, ஸோ அந்த சைடு நார்த் சைட்லேருந்து தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆஹ் மகாராஷ்டிராலேருந்து கொஞ்சம் காம்படிஷன் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஒரு மூணு பேர் ரொம்ப ஹெவியாக இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஸோ
தமிழ்நாட்டில் மட்டும்
தமிழ்நாட்டில் வந்து மூணு பேர் போயிருந்தோம். ஒன்று வந்து கன்னியாகுமரி, ஒன்று கோயம்புத்தூர், ஒன்று நான் சென்னையிலேருந்து. என் பேர் வந்து சுந்தர் அலெக்சாண்டர்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து?
என்னோட நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா நரசிங்கபுரம், திருவண்ணாமலை கிராம மாவட்டத்துலேருந்து இருக்குது. ஸோ நான் வந்து இங்கே சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்டேன். இப்போ சென்னையை ரெப்ரசன்டேட் பண்ணி தமிழ்நாடு மூலிமா நம்ம வந்து இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலி.
சார், நிறைய பேர் போய் போட்டியோட இறுதி கட்டத்துக்கு போயிட்டு திரும்பி வந்து ரிட்டர்ன் வந்து திரும்பிடுறாங்க, சரிங்களா? அவங்களாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இறுதி கட்டத்தில் திரும்புகிறாங்கன்னா அங்கே நடக்கிற விஷயங்கள் ப்ளஸ் அவங்க டிசப்பாயின்மெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களால வந்து ஸ்டேபிளாக இருக்க முடியாது. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்திருக்காது அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக. அதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு விஷயம் காம்படிஷன் போகிறப்போ வின் ஆகிறோமோ லூஸ் ஆகிறோமோ நம்ம எண்டு வரைக்கும் போகிறது வந்து நம்மளோட தகுதியை வந்து மேம்படுத்தும். ஸோ நான் அந்த ஒரு உறுதியோடு தான் போனேன் வின் பண்ணணுன்ட்டு. ஸோ வின் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஷோன்னு சொல்லுங்க.
இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஷோ ஆக்சுவலி. நான் ஸ்டேஜ் காம்படிஷன் வரும்போது இதுதான் ஃபர்ஸ்ட் ஷோ. ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஷோலேயே வின் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோட friends, so family members, so எல்லாருக்கும் ரொம்ப thanks.